காயத்ரி, அப்பாவோட ஃப்ரெண்டு சண்முகத்தோட பையனை உண்மையா உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாங்க்கா, ப்ளீஸ்க்கா.
ஏ காயத்ரி, முதல்ல அழுகிறத நிப்பாட்டு. நான் கேக்குற கேள்விக்கு கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பதில் சொல்லு. நீ சொல்ற பதில வச்சுதான் உன் வாழ்க்கைய பத்தி ஒரு முடிவெடுக்க முடியும். சரி சொல்லு, அந்த மாப்பிள்ளைய உனக்கு பிடிக்கலையா இல்ல வேற ஏதாச்சும் ப்ராப்ளமா?
அக்கா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா. எனக்கு கல்யாணத்துல இப்போதைக்கு இஷ்டம் இல்லக்கா. என்னால இப்ப கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
எதனால உனக்கு இந்த கல்யாணத்துல இன்ட்ரெஸ்ட் இல்ல?
என்னால ரொம்ப டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. நான் இப்பதான் வேலையில சேர்ந்திருக்கேன். லைஃப்ல இப்பதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கப்புறம் கை நிறைய சம்பாதிக்கணும், செட்டில் ஆகணும். இப்ப போய் மாப்பிள்ளை பாக்குறேன், கல்யாணம் பண்றேன்னு சொன்னா என்னோட மொத்த கரியரும் க்ளோஸ் ஆயிடும்க்கா. அதனால இப்ப இந்த கல்யாணத்துல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லக்கா. கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாவும் இல்ல. நீங்களாவது என்ன புரிஞ்சுக்கோங்கக்கா.
காயத்ரி, இப்ப எதுக்கு ஒண்ணும் இல்லாத விஷயத்துக்கு இப்படி அழற? லைஃப்ல கல்யாணத்துக்கு அப்புறம் கூட அவங்க அவங்களுக்கு பிடிச்ச படிப்பையும் அவங்களுக்கு பிடிச்ச வேலையும் பார்த்துட்டு தானே இருக்காங்க.
அக்கா, உங்களுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைப்பேன்னு தெரியல.
ஏய் சக்தி அக்கா அவ்வளோ சொல்லிட்டு இருக்கா, கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்காம எடுத்துரிஞ்சு பேசிட்டு இருக்க. இங்க பாரு சக்தி, இவ சொல்றதெல்லாம் நாம கேட்டு இவ இஷ்டத்துக்கு ஆட முடியாது. இவ சொல்றபடி பார்த்தா வரக்கூடிய மாப்பிள்ள கை நிறைய பணம் நகை நட்டு எல்லாம் கேட்பான். அப்படிலாம் இவளுக்கு பணம் நகை நட்டு எல்லாம் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கற நிலைமையில நம்ம இல்ல சக்தி. ஆனா இப்ப வந்திருக்க வரன் இதுக்கப்புறம் நம்ம தேடினாலும் கிடைக்காது சக்தி. ஏன்னா உங்க அப்பாவோட ஃப்ரெண்டு சண்முகம், அவரோட பையனுக்கு தான் பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க. அந்த மனுஷன் ரொம்ப தங்கமான மனுஷன். உங்க அப்பா அடிக்கடி அவரை பத்தி சொல்லுவாரு. எனக்கும் அவரை பத்தி நல்லா தெரியும். ஒத்த ரூபா கூட வேணா, உங்க பொண்ணை மட்டும் கொடுங்கன்னு சொல்லிட்டாரு. நல்ல வரனா தானே இருக்கு, சரின்னு கல்யாணம் பண்ணிட்டு போக வேண்டியதானே இவ. நமக்கு ஏத்த குடும்பம், இவளை கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு பார்த்தா இவ என்னடானா கல்யாணம் வேண்டாம் எதுவும் வேண்டான்னு அடம் புடிச்சிட்டு இருக்கா. இங்க பாரு சக்தி, இவ சம்மதம் சொன்னாலும் சொல்லாம இருந்தாலும் இந்த கல்யாணம் நடந்தே தீரும். அதை யாராலும் மாத்த முடியாது. அவகிட்ட நல்லா எடுத்து சொல்லு. ஒழுங்கு மரியாதையா இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க சொல்லு. இல்லனா இங்க நடக்கிறதே வேற.